பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்திய தர்ம ரதாயச பஜதாம் கல்ப விரட்சாய நமதாம் காமதேனவே யோகி சுரத்குமார் யோகி சுரத்குமார் யோகி சுரத்குமார் தேவகுரு ராயா உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ ராகவேந்திரா யூடியூப் சே சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதே ராஜாவின் அன்பான வணக்கங்கள் இப்பொழுது நாம் தமிழ் புத்தாண்டு குரோதி வருஷம் பிறக்கப் போகிறது இந்த வருஷத்தினுடைய பலன்கள் எப்படி இருக்கப்போகிறது போகிறது என்பதை நாம் பார்க்க போகிறோம் முதலில் ஒரு ஆண்டு பலனை பார்க்கலாம் அசுரகுரு வீட்டில் தேவகுரு சஞ்சாரம் செய்வதால் இந்த ஆண்டு சுக்கரனுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்களுக்கு அதாவது கலைத்துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு குறிப்பாக சினிமா தொலைக்காட்சி பிரிவில் பணிபுரியும் அன்பர்களுக்கு நிறைய நல்லதைகள் நடக்க வாய்ப்புகள் இருக்கிறது கம்ப்யூட்டர் பாகங்கள் கல்வி கட்டணம் தொலைத்தொடர்பு சாதனங்கள் போன்றவற்றின் விலை உயரக்கூடும் வெளிநாட்டு முதலீடு அதிகமாக இந்தியாவிற்குள் வரும் விளையாட்டுத் துறையில் இந்தியா பல சாதனைகள் செய்து பதி பல பரிசுகளும் பட்டயங்களும் வெல்லும் இந்த ஆண்டு அமலா யோகம் ஏற்பட்டு உள்ளதால் எதையும் சமாளிக்கும் திறன் நமது மத்திய அரசுக்கு ஏற்படும் வெளிநாட்டில் வசிக்கும் இந்தியர்களுக்கு பல பிரச்சனைகளும் தொல்லைகளும் ஏற்பட்டு வேலை வாய்ப்பு அவர்களுக்கு தடைபடக்கூடிய ஒரு நிலையும் உண்டாகும் விமான விபத்து ரயில் விபத்து போன்றவை வழக்கம் போல ஒரு சில இடங்களில் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது எரிவாயு சிலிண்டர் விலை குறைய வாய்ப்புகள் இருக்கிறது தங்கம் விலை கிடுகிடுவென உயரும் தென் மாவட்டங்களில் அதிக மழை பெய் பெய்யும் புதிய வைரஸ் பரவ வாய்ப்புகள் இருக்கிறது ஆன்லைன் வியாபாரம் அமோகமாக நடக்குங்க ஆனால் அதே நேரத்தில் ஆன்லைனில் அங்கங்கே சில மோசடிகளும் நடக்க வாய்ப்புகள் இருக்கிறது காய் கனி பூ வியாபாரம் சிறப்பாக இருந்த போதிலும் விலை உயர்த்த உயர்வு ஏற்படும் வாய்ப்புகள் இருக்கிறது தமிழ்நாட்டில் மழை பொழிந்து தண்ணீர் தட்டுப்பாடு இல்லாமல் இருக்க வாய்ப்புகள் இருக்கிறது மற்றபடி இந்த ஆண்டு சிறப்பான ஒரு ஆண்டாகவே அமைய வல்ல இறைவனிடம் பிரார்த்திப்போம் வாங்க ராசிக்குள் செல்லலாம் ராசி அன்பர்களுக்கு வணக்கம் துளாராசி காலபுருஷனுக்கு ஏழாவது ராசி சுக்கர பகவான் ஆட்சி பெறும் வீடு இப்பொழுது இந்த தமிழ் புத்தாண்டு குரோதி ஆண்டு இந்த ராசிக்கு எப்பேற்பட்ட பலனை போகிறது நல்லா இருக்குமா இல்லை மீடியமாக இருக்குமா உங்களை பொறுத்தவரையிலையும் ஆண்டு கிரகங்களை கருத்தில் கொண்டு தான் அதனுடைய சஞ்சார நிலைகளை கருத்தில் கொண்டு நம்ம பலனை எதிர்பார்த்து சொல்கிறோம் கடந்த ஆண்டு இந்த ராசிக்கு ஏழாம் இடத்தில் இருந்து பல அற்புதங்களை செய்த குரு பகவான் இப்பொழுது எட்டாம் இடத்துக்கு வந்துவிட்டார் ஸ்தானபலமா என்று சொன்னால் இல்லை எட்டாம் இடம் ஸ்தானபலம் இல்லை அதனால் உங்களை பொறுத்தவரையிலையும் பார்வை குரு பார்வை கோடி நன்மை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை அப்போ குரு பகவான் எட்டில் மறைஞ்சாலும் பார்வை பலம் எங்கெங்கே பதியப்போகுது என்னென்ன பலன்களை தரப்போகிறது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க குரு ரெண்டாம் இடத்தை குரு பார்க்குறார் சென்ற ஆண்டு குரு உங்களுக்கு ராசியை பார்த்தார் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆச்சு ஒரு சிலருக்கு திருமணம் தலைப்பட்டதுன்னு சொல்லலாம் ஏன்னா ரெண்டாம் இடத்து சனி பகவான் பார்த்துருந்தார் இப்போது சனி பகவான் பார்க்குறார் இப்போ குரு பார்க்க கோடி நன்மை அப்போ கூட திருமணம் மட்டும் இல்லை வீட்டில் நடக்கக்கூடிய சில சுப விசேஷங்கள் கூட நடக்க தலை இருந்தது நடக்கலாம் நடக்காமல் போச்சு இப்போது குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு செல்லக்கூடிய ஒரு நிலையும் இருக்குது பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பக்கூடிய ஒரு காலகட்டம் உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த குரு பகவான் எட்டாம் இடத்தில் இருந்தாலும் பார்வை பலம் ரெண்டாம் இடத்தை பதியுறதால் பொருளாதார மேன்மை குடும்ப மேன்மை குடும்ப அமைதி நிம்மதி சந்தோஷம் குதூகலம் ஏற்படும் குடும்பத்தில் ஒரு பின் ட்ராப் எந்த பிரச்சனையும் இருக்காது சந்தோஷமாக இருப்பீங்க சகஜமாக இருப்பீங்க வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகள் நண்பன் நண்பர்கள் புடச்சூழ வந்தாலும் வீடே கலகட்டும் உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை ஏற்படும் உதாரணமாக நீங்கள் ஆசிரியராக இருக்கீங்க இந்த ஆண்டு உங்களுக்கு நல்லாசிரியர் விருது கிடைக்கும் பேச்சாளர் மேடை பேச்சாளர் சொற்பொழிவாளர் வழக்கறிஞர்கள் ஆடிட்டர்கள் மற்றபடி ஜோசியர்கள் இவங்க அதாவது ஜோதிட அன்பர்கள் இவங்க எல்லோருக்கும் பார்த்தீங்கன்னா கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு இன்னும் சாதிக்கக்கூடிய ஒரு நிலை யூடியூப் அன்பர்கள் யூடியூப் நடத்துகிறாங்க பார்த்திங்கன்னா யூடியூப்னாலே வந்து துலாம் தான் அப்போ யூடியூப் அன்பர்களுக்கு இந்த ஆண்டு சிறப்பாக இருக்குமா அப்படின்னா சிறப்பாக இருக்கும் ஏன்னா வருமானம் வரணும்னு இருக்கும்போது சிறப்பாக தானே இருக்கும் இப்போ ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார் உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை ஏற்படும் இப்போ கண்டிப்பாக பார்த்திங்கன்னு சொன்னால் பல மழை பொழியும் பல பல வகையில் இருந்து பையை நிரப்பக்கூடிய ஒரு காலகட்டம் தொழில் சிறப்பாக இருந்தால் தானேங்க பணம் வரவு இருக்கும் அப்போ தொழில் நல்லா தான் போகும் இப்போ பாருங்கள் உங்களை பொறுத்த வரலையும் அடுத்தது குரு பகவான் நாலாம் இடத்தை குரு பார்க்குறார் இப்போ ரெண்டாம் இடத்தை குரு பார்க்குறார் நல்ல பணம் வருவாய் பொருள் வருவாய் குடும்ப மேன்மை பொருளாதார மேன்மைன்னு சொன்னோம் இப்போ நாலாம் இடம் என்பது தாய் தாய் வழி சொந்தங்களால் ஆதரவு அனுகூலம் வண்டி வாகனங்கள் பயசு வைத்துட்டு புதுசு வாங்குவீங்க இல்லை புதுசே வாங்கலாம் வீடு இல்லாதவங்க வீடு வாங்கக்கூடிய ஃப்ளாட் வாங்கக்கூடிய வீடு கட்டக்கூடிய உங்கள் அபிலாஷை என்னவோ அது கண்டிப்பாக நிறைவேறும் மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு நாலாம் இடம் சொத்து மத்தில் ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணுவீங்க இந்த கமிஷன் ஏஜென்சி ட்ரேடிங் போன்றவை செய்யக்கூடியவர்களுக்கெல்லாம் நல்ல லாபம் கிடைக்கும் அதாவது முதலீடு இல்லாமல் ஒரு சிலர் தொழில் பண்ணுறாங்க பார்த்தீங்களா அவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம் நாலாம் இடம் சிறப்பாக இருக்குதுன்னு சொன்னாலே ரொம்ப சுகவாசியாக இருக்கக்கூடிய ஒரு நிலை ரொம்ப சுகமாக இருப்பீங்க எந்த குறையும் இல்லை அஞ்சா குரு பகவான் பொறுத்தவரையிலையும் பன்னிரெண்டாம் இடத்தை குரு பார்க்குறாரு அப்போ செலவினங்களை ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு இது பன்னிரெண்டாம் இடம் செலவினங்கள் தான் காட்டுகிறது செலவு தான் நடக்கும் அசுப செலவுக்கு இடமில்லை இப்போ சுப செலவுன்னா இன்னும் கடை வாங்கி செலவு பண்ணலாம் தப்பு கிடையாது அப்போ வீடு வாங்குறீங்க கார் வாங்குறீங்கன்னா அப்புறம் பிள்ளைகளை உயர்கல்வி படிக்க வைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இன்னும் கடை வாங்கி படிக்க வைக்கலாம் கடை வாங்கி வீடு இன்னும் வாங்கலாம் தப்பு கிடையாது அப்போ சுபச்செலவு அயனை செய்யண போகும் திருப்திகரமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம் இப்போ குருவை பொறுத்தவரையும் பார்த்தோம் அடுத்தது சனி பகவானை பார்க்கலாம் சனி பகவான் உங்களுக்கு ஐந்தாம் இடத்தில் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கிறார் சூப்பர் இந்த துளாராசிக்கு நாலுக்கும் அஞ்சுக்கும் யோகாதிபதி என்று சொல்லக்கூடிய வாக்கியமானவர் அவர் தான் யோகாதிபதி பல யோகத்தை அள்ளி வழங்கக்கூடியவர் அவர் அஞ்சாம் இடத்துல இருக்கார்னு சொன்னால் இந்த துளாராசியில் இருக்கக்கூடியவர்கள் இந்த சிவனை எவ்வளோக்கு எவ்வளோ வழிபாடு பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு நல்லது நடக்கும் பூர்வீகத்திலிருந்து நல்ல தகவல் வரும் குலதெய்வ வழிபாடு பண்ணுவீங்க கோயில் குளங்களுக்கு டொனேஷன் கொடுப்பீங்க மற்றபடி பார்த்தீங்கன்னு சொன்னால் குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கும் பூர்வீக சொத்தின் மூலம் நல்லது நடக்கும் லாபங்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம் அடுத்தது இந்த சனி பகவானுடைய பார்வை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழாம் இடத்தை பார்க்க போகிறார் ஏழாம் இடத்தை பார்க்க போகிறார் அப்படின்னு சொன்னால் கணவனுக்கு மனைவி ஸ்தானம் மனைவிக்கு கணவன் ஸ்தானம் இப்போ அந்த இடத்த சனி பார்க்குறாருன்னா இப்போ கணவன் மனைவிக்குள்ளே கருத்து வேறுபாடு வரும் இப்போ ரெண்டாம் இடத்தை குரு பார்த்து குடும்பத்தில் ஒத்துமைன்னு சொன்னோம் ஆனால் ஏழாம் இடம் என்பது கணவன் மனைவி ஸ்தானம் அப்போது கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு வரும் விட்டு கொடுத்து போங்க விட்டு கொடுத்து போனால் தான் வாழ்க்கை நண்பர்கள் கூட விரோதமாக மாறுவார்கள் உறவினர்கள் கூட உங்களை பார்த்து ஒழிவாங்க தொழில் கூட்டாளிகள் உங்களுக்கு அவங்களுக்கு கருத்து வேறுபாடு வாக்குவாதம் வீண் சண்டை விவாதங்கள் வரும் தொழில் கூட்டு தொழில் கொஞ்சம் நல்லடிக்கும் எச்சரிக்கையாக இருந்துக்குங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம் மற்றபடி அடுத்தது பார்த்திங்கன்னு சொன்னால் உங்களுக்கு பதினோராம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறார் பதினோராம் இடம் என்பது எண்ணிய செயல் ஈடறுவதில் காலதாமதமாகும் லாபம் தொழில் ரீதியாக வந்தாலும் ஒரு சிலருக்கு ஏற்றளவில் இருக்கும் அது கைக்கு வருவதில் காலதாமதமாகும் மற்றபடி இந்த அன்னாலம் பிஸ்னஸ் பண்ணுறவங்க டெய்லி ரொட்டேஷன் பண்ணுறவங்களுக்கு ஓரளவுக்கு லாபம் கிடைக்கும் நம்ம சொல்கிறது இந்த அஞ்சு நாலு அஞ்சு கொடையவன் சனி பகவான் ஒரு ஒரு கார்பரேட்டு இல்லை ஒரு கம்பெனிஸ் அதுபோல் ஒரு சி சின்ன லேத் பேட்டிலேருந்து பெரிய ஃபேக்ட்ரி வரைக்கும் பார்த்திங்கன்னா அதில் வேலை பார்க்கக்கூடியவர்கள் அது தொழிலாளிகள் முதலாளிகள் இவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைவாகத்தான் இருக்கும் பட் இருந்தாலும் சில நேரங்களில் அவங்களுக்கு வர வேண்டிய தொகை கைக்கு வருவதில் காலதாமதமாகும் மற்றபடி குறை இல்லை லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் இந்த ராகு பகவான் உங்களுக்கு எங்கே இருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல ராகு இருக்கிறார் அற்புதங்கள் அஷ்டலட்சுமி யோகம் இந்த ராகு பகவான் பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு பல அற்புதங்களை நடத்த போகிறார் இந்த ராசியில் பிறந்த அன்பர்களுடைய தேடல்கள் இளைஞர்களுடைய தேடல்கள் இருக்கு இல்லையா அவங்க வந்து என்ன இளைஞர்கள் என்ன பண்ணுவாங்க படிப்புக்காக ஒரு நீட் எக்ஸாம் எழுதுவாங்க இன்னும் மேற்படி படிக்கணும்னு இல்லை படித்து முடிச்சவங்க டிஎன்பிஎஸ்சி யூபிஎஸ்சி சர்வீஸ் கமிஷன் ரயில்வே சர்வீஸ் பேங்க் எக்ஸாம்னு எழுதுவாங்க அதில் தேர்ச்சிக்காக முயற்சி பண்ணுவோம் கண்டிப்பாக தேர்ச்சி பெற்று நல்ல வேலைக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கப் பெறுவீர்கள் இல்லை ஸ்போர்ட்ஸில் ஈடுபாடு இருக்கும் ஸ்போர்ட்ஸில் ஈடுபாடு இருக்கிறவங்களுக்கு அதில் வந்து பத்தோட பதினொன்றாக இருக்கிறவங்க நம்பர் ஒன் நம்பர் டூ பொசிஷனுக்கு வரக்கூடிய ஒரு நிலை மொத்தத்தில் எதிரிகள் ஓடி ஒளிவார்கள் கடன் சுமை படிப்படியாக குறையும் கோர்ட்டில் கேஸ் எதா இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும் அற்புதம் ஆறாம் இடம் அஷ்டலட்சுமி யோகம் ராகு பகவான் நல்லதே செய்வார் கேது பொறுத்தவரையிலையும் பன்னெண்டில் இருந்தாலும் குரு பார்வையில் இருக்கிறதால உங்களை பொறுத்தவரை ஞான மார்க்கத்தில் ஈடுபடுவீர்கள் தான தர்மங்கள் செய்வீர்கள் நண்பர்கள் வழங்குவீர்கள் ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள் தீர்த்த யாத்திரைகள் மேற்கொள்வீர்கள் இதுதான் உங்களுடைய நிலைக்கே அதை மொத்தத்துல மொத்தத்தில் இதில் எல்லா கிரகங்களும் உங்களுக்கு நல்லா இருக்கான்னு சொன்னால் உங்களுக்கு குரு பகவான் ஒன்று தான் மறைஞ்சிருக்கார் ஒழிய இல்லை மற்றபடி மற்ற கிரகங்களுக்கு நல்ல சால இருப்பதால் இந்த கன்னீராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த ஆண்டு யோகமான ஒரு ஆண்டு குரோதி ஆண்டு நல்ல செல்வ செழிப்பான ஒரு ஆண்டு சாதிக்கக்கூடிய ஒரு ஆண்டு சாதிக்கப் போகிறீர்கள் சரித்திரம் படைக்கப் போகிறீர்கள்